வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத துலாம் ராசி பலன்கள் பற்றி பார்ப்போம். இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள ஜூன் மாத துலாம் ராசி பலன்களை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த ஜூன் மாதம் பதினைஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூலியன் மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஜூன் மாதம் ஆண்டின் ஆறாவது மாதமாக இருக்கிறது. இந்த ஆறு என்பது சுக்கிரனின் ஆளுகைக்கு உட்பட்ட எண்கணித மாதமாகும். மற்றும் இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், சுக்கிர பகவான் இந்த நேரத்தில் தன் சொந்த வீடான சொந்த வீடாக இருக்கும் ரிஷபராசியில் வாசம் செய்கிறார். மேலும் அவரின் வாசம் செய்யும் காலம் முப்பது நாட்கள் ஆகும். இந்த மாதத்தின் பெயர் ஜூன். ஜூனோ என்று அழைக்கப்படும் ரோமானிய தெய்வத்தின் நினைவாக வைக்கப்பட்டது. ஜூன் மாதத்தின் பிறப்பு கற்கள் என்பது மூன்ஸ்டோன் அல்லது சந்திரகாந்த கல்கள், முத்து மற்றும் புத்தம் புதியதாக பிறக்கும் கொடிமலர்கள், சிறு சிறு மரமலர்கள் மற்றும் ரோஸ் மலர்களாக இருக்கிறது. பொதுவாக துலாம் ராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய சூழலை தருகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். காரணம், இவர்களது வாழ்க்கையின் பல முக்கியமான பகுதிகளுக்கு இந்த மாதம் உங்கள் கவனத்தை செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு, ஏழாம் வீட்டில் செவ்வாய், ஐந்தாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் புதன், வியாழன், சூரியன், சுக்கிரன், பன்னிரெண்டாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இனால் உண்டாகும் தாக்கங்கள் குறிப்பிடத்தக்கவையாக இருக்கிறது துலாம் ராசி மக்களுக்கு. ஆகையால் இந்த வான கிரக சேர்க்கை நிலைகளால் உருவாகும் பாதக தாக்கம் வரவிருக்கும் மாதத்தில் துலாம் ராசி மக்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கிய சவால்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆகவே ஜூன் மாதத்தில் துலாம் ராசி மக்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தங்களுடைய நாட்களை கடத்த கடத்த வேண்டும். இந்த காரணத்தால் துலாம் ராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை அளிப்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. துலாம் ராசி மக்களுடைய பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலம் உங்களுக்கு நீங்கள் நினைக்கும் வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. காரணம், தேவையற்ற திடீர் செலவுகள் காரணமாக நிதி பின்னடைவுகளை நீங்கள் எதிர்கொள்ளும் வாய்ப்பும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களுடைய வணிகம் நன்றாக முன்னேறும் அதே வேளையில் இவர்கள் தங்களின் அவசர முதலீடுகளை இந்த நேரத்தில் தவிர்ப்பது மிக அவசியமாகிறது. இல்லை என்றால் தங்களின் வணிகத்தில் அல்லது தாங்கள் செய்யும் முதலீடுகளில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் துலாம் ராசி வேலை செய்பவர்களுக்கு தங்களின் வேலையில் வெற்றிக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும் மற்றும் உங்கள் வேலையின் நிலையை பாதுகாக்க உங்கள் திறன்களை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். சூழல் அறிந்து நீங்கள் அதை பயன்படுத்தினால் வெற்றி பெறுவீர்கள். இந்த விஷயங்களில் துலாம் ராசி மக்கள் கவனமுடன் செயல்பட்டால் இந்த ஜூன் மாதம் இவர்களுக்கு நம்பிக்கை நம்பிக்கைக்குரியதாக தங்களின் வேலை இருக்கும் என்று நம்பலாம். துலாம் ராசி மக்கள் தங்களின் காதலியுடன் செழிப்பான உறவை வளர்த்து நெருக்கமாக அந்யோன்யமாக வாழவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். துலாம் ராசி மக்களுடைய காதல் உறவில் பரஸ்பர அன்பும் பாசமும் புதிதாக மலர்ந்து உறவு மேலோங்கும். இதனால் உங்கள் காதல் கூட்டாண்மை மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவை தரும். இருப்பினும் திருமணமான துலாம் ராசி மக்கள் ஒரு கலவையான சூழ்நிலையை இக்காலத்தில் அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. உங்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் உங்கள் துணைவி அல்லது உங்கள் கணவர் தங்களுக்கு நல்லதொரு அர்ப்பணிப்பை காட்டினாலும் அவர்களின் நடத்தையில் ஏற்படும் சில மாற்றங்கள் தம்பதிகளின் வாழ்வில் சில மோதல்களுக்கும் கருத்து சிதைவுகளுக்கும் வழிவகுக்கும் மற்றும் அவை உங்கள் உறவையும் மனதையும் பாதிக்கும் தன்மையில் இருக்கும். இருப்பினும் துலாம் ராசி மக்கள் தங்களின் குடும்ப கூட்டங்கள், திருமணங்கள் உட்பட பல சுப நிகழ்ச்சிகளில் தம்பதிகள் ஒன்று சேர தங்கள் சுறுசுறுப்பை சுறுசுறுப்பான பதிவுடன் பங்கேற்பதை செயல்படுத்துவார்கள். துலாம் ராசி மக்களுக்கு தேவையற்ற பயன்களால் சில பல பண இழப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த நேரத்தில் சற்று கவனமாக உங்கள் பயணங்களை நீங்கள் திட்டமிட வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் இணக்கமான குடும்ப உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடன் ஆதரவாக இருப்பது முக்கிய அவசியமாகிறது. எனவே தங்கள் எந்த ஒரு பயணத்தையும் மேற்கொள்வதற்கு முன் துலாம் ராசி மக்கள் தங்கள் பயண திட்டங்களை பயண திட்டங்களை கவனமாக மதிப்பீடு செய்து ஆராய்ச்சி செய்து மேற்கொள்வது மிகுந்த நன்மையாக இருக்கும். துலாம் ராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது துலாம் ராசி மக்களின் தொழிலை பார்க்கும்போது இந்த மாதம் இவர்களின் தொழில் வாய்ப்புகள் மற்றும் அதில் உண்டாகும் சவால்களின் கலவையை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துலாம் ராசி மக்களின் ஏழாவது வீட்டில் சனியின் இருப்பிடமாக இருந்தாலும் அவர் எட்டாவது வீட்டில் அமர்ந்து உள்ளதால் அவர் தன் செல்வாக்கை உங்கள் மீது அதிகமாக செலுத்துவார். இதனால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க வேலை அல்லது தொழில் மாற்றங்களை துலாம் ராசி மக்கள் சந்திப்பார்கள் என்று தெளிவாகிறது. இருப்பினும் நீங்கள் எந்த மாற்றத்தையும் சந்திக்கவில்லை என்றால் அல்லது இதுவரை வேலை மாறவில்லை என்றாலும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய திருப்பத்தை எடுக்கும் மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நல்லதொரு சவாலாகவும் சாதகமாகவும் இருக்கலாம். துலாம் ராசி மக்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான சாத்தியம் உருவாகி வருகிறது. அதை நீங்கள் அனுபவித்து மகிழலாம். மேலும் இந்த புதிய வேலைவாய்ப்பினால் கணிசமான பொருளாதார நிதி ஆதாயங்கள் மற்றும் பலவிதமான நன்மைகளுக்கான சாத்தியக்கூறுகளுடன் கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் துலாசி துலாம் ராசி மக்களுக்கு இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பலாம். துலாம் ராசிக்கு ராகு பகவான் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். இருப்பினும் அந்த எதிரிகள் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள் மற்றும் உங்களுடன் அன்புடனும் அமைதியான நட்பு உணர்வை பேணுவதற்குண்டான சூழலை உருவாக்கி பழக துடிப்பார்கள். இதனால் துலாம் ராசி மக்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை இந்த காலத்தில். அதே நேரத்தில் துலாம் ராசியினர் தங்களின் வேலையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மற்றும் உறவுகள், சக ஊழியர்களிடமும் கோபப்படுவதை தவிர்க்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் முன் உருவாகும் எல்லா சர்ச்சைகளிலிருந்தும் சற்று தூர விலகி இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் அதில் கலந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இவ்வாறு நீங்கள் கவனமுடன் செயல்படுவதன் மூலம் துலாம் ராசி மக்கள் தங்கள் வேலையில் ஒரு மதிப்புமிக்க வலுவான நிலையை உயர் பதவியை அடைய முடியும். துலாம் ராசி மக்களுடன் வேலை செய்யும் சக பணியாளர்கள் பொதுவாக ஆதரவாக இருப்பார்கள் என்றாலும் அவர்களின் செயல்களை நீங்கள் புரிந்து கொள்வது துலாம் ராசியினருக்கு சற்று கடினமாக இருக்கும் தருணங்களும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் கவனமாகவும் உங்களை சுற்றி உள்ளவர்களை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டும். எனவே உங்கள் சூழ்நிலை யாரும் சுரண்டுவதை தடுக்க உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய செய்திகளை அதிகம் வெளிச்சம் போட்டு வெளியிடாமல் இருப்பது மிகவும் நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. தொழில் மற்றும் வணிக வியாபாரம் செய்யும் துளாராசி மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துலாம் ராசி மக்கள் தங்கள் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினாலும் அதனால் உருவாகும் தேவையற்ற அழுத்தம், அவசரமான மனக்கிளர்ச்சியான முடிவுகள் மூலம் நீங்கள் உங்கள் நிதி இழப்புகளை சந்திக்கும் சூழலுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து நிதானமாக உங்கள் வேலைகளை முடிப்பதில் அக்கறை கொண்டு செயல்படுங்கள். முக்கியமாக இதை காலத்தில் துலாம் ராசிக்கு துலாம் ராசி மக்கள் மனதில் உரு உள்வாங்க வேண்டும் அல்லது இதை தவிர்ப்பது முக்கியமாகவும் இருக்கிறது. உங்கள் வணிக கூட்டாளருடன் கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. ஆகையால் உங்கள் தொழில்முறை உறவை பாதிக்க செய்யும் தன்மையில் நீங்கள் செயல்படாமல் இருப்பது நன்மையாக இருக்கும். இதனால் துலாம் ராசி மக்கள் அமைதியான பணிச்சூழலுக்கு முன்னுரிமை அளிப்பது உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கும் தொழிலுக்கும் வேலைக்கும் சிறந்ததாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். துலாம் ராசியினருக்கு கணிசமான லாபங்கள் உடனடியாக இன்றைய காலத்தில் வெளிப்படாவிட்டாலும் வரும் மாதங்களில் அவை இன்னும் தெளிவாக லாபங்கள் ஆதாயத்துடன் உயர்வதை நீங்கள் உணர்வீர்கள், காண்பீர்கள். துலாம் ராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஜூன் மாதத்திற்கான உங்கள் நிதி நிலைமையை மதிப்பிடும் போது அதில் சில ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்திக்கக்கூடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். துலாம் ராசிக்கு இரண்டாவது வீட்டை ஆளும் செவ்வாய் ஏழாவது வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீடு முதல் மற்றும் இரண்டாம் வீடுகளில் தனது செல்வாக்கை செலுத்துவார். இந்த கிரக சீரமைப்பு மூலம் துலாம் ராசி மக்களுக்கு சாத்தியமான வணிக ஆதாயங்களுக்கான களத்தை அவர் அமைக்கிறார். இதனால் இவர்கள் குறிப்பிட்ட வணிக திட்டங்கள் லாபகரமானதாக இருக்கும் மற்றும் இவர்கள் தங்கள் நிதி சேமிப்பில் உயரும் சூழலை பெற்று மகிழ்வார்கள். துலாம் ராசி மக்களின் எதிர்கால வாழ்வியல் வருமானத்திற்கான சூழல் நம்பிக்கை தரும் ஸ்தலங்களில் உங்கள் செல்வத்தை நீங்கள் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தீவிரமாக தேடி அடைவீர்கள். துலாம் துலாம் ராசி மக்கள் உடனடி ஆதாயங்களை அடையும் மாதிரி தங்களின் முதலீடுகளை முதலீடு முதலீடுகளுக்கு உகந்த நிறுவனங்களை தேடாமல் இருப்பது உங்களுக்கு விவேகமானதாக இருக்கும். நீண்டகால இருப்பாக உங்கள் முதலீடுகளை வைப்பது நன்மை பயக்கும். துலாம் ராசி மக்களின் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான சூரியனை பொறுத்தவரை அவர் இம்மாத ஆரம்பத்தில் உங்கள் எட்டாவது வீட்டில் வசிக்கிறார். இதனால் சூரியன் உங்களுக்கு நிதி பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவார். இதனால் துலாம் ராசி மக்கள் இந்த நேரத்தில் தங்களின் நிதி முதலீடுகளை செய்யும் நேரத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. போதுமான கவனம் செலுத்தவில்லை என்றால் தங்களின் முதலீடுகளில் நஷ்டம் ஏற்படும். இருப்பினும் ஜூன் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்கள் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுவதால் சூரியன் சாதகமான செல்வாக்குடன் அந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் துலாம் ராசி மக்களுடைய நிதி சவால்கள் குறைவதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியினருக்கு அரசாங்கத்துறையிலிருந்து நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இதனால் துலாம் ராசி மக்களின் நிதி கட்டுப்பாடுகளால் முன்னர் தடைப்பட்ட சில நல்ல திட்டங்களை இப்பொழுது மீண்டும் நீங்கள் ஆரம்பிக்க அல்லது தொடர உங்களுக்கு சூரிய பகவான் உதவுகிறார். இருப்பினும் இந்த ஜூன் மாதத்தின் துலாம் ராசி மக்களுக்கு எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று கவனமாக செலவுகளை கவனிக்க வேண்டும். இதன் விளைவாக துலாம் ராசி மக்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான குறைவான வருமானத்தால் சேமிக்க முடியாத சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று செலவை கட்டுப்படுத்த வேண்டும்.
மற்றும் தங்கள் நிதியை தவறாக பயன்படுத்துவதையும் தேவையற்ற செலவுகளை செய்வதையும் தவிர்க்க துலாம் ராசி மக்கள் தங்களின் நிதி நிர்வாகத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மிகுந்த அவசியமாகிறது. துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது துலாம் ராசி மக்களுக்கு சில உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட இந்த காலத்தில் வாய்ப்புள்ளதால் இந்த மாதத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். துலாம் ராசி மக்களின் தங்கள் ஆரோக்கியத்தில் முக்கிய கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. இந்த ஜூன் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார் மற்றும் வியாழன், புதன் மற்றும் சூரியன் ஆகியோருடன் சேர்ந்து வசிக்கிறார். இந்த நான்கு கிரகங்கள் சேர்க்கை காரணமாக துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியம் தொடர்பான பாதுகாப்பிற்கு உரிய கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. கூடுதலாக இந்த மாதம் முழுவதும் தங்களின் ஐந்தாம் வீட்டில் சனியும், ஏழாவது வீட்டில் செவ்வாயும், ஆறாம் வீட்டில் ராகுவும், பன்னிரெண்டாம் வீட்டில் கேதுவும் வசிக்கிறார்கள். மற்றும் துலாம் ராசி மக்களின் எட்டாவது வீட்டில் வியாழன் சஞ்சரிப்பது தங்கள் நல்வாழ்வில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் துலாம் ராசி மக்கள் தங்களின் தேகம் சார்ந்து அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இந்த நேரத்தில் யாவும் நலமாகக்கூடிய தன்மையில் குரு பகவான் உங்களுக்கு நன்மையை செயல்படுத்துவார். இந்த ஜூன் மாதத்தின் மத்தியில் ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் உங்கள் தங்களின் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுகிறார். அவரை தொடர்ந்து ஜூன் பதினாலாம் தேதி புதன் மிதுனத்திற்கு மாறுகிறார். ஜூன் பதினைஞ்சாம் தேதி சூரியனும் மாறுகிறார். இந்த மாற்றங்கள் துலாம் ராசி மக்களின் ஆரோக்கிய வாழ்வில் நல்ல முன்னேற்றங்களின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த மாதத்தின் இரண்டாவது பாதியை மிகவும் உங்களுக்கு சாதகமானதாக மாற்றும் சூழல் இருக்கிறது. ஜூன் மாதத்தின் முதல் பாதியில் துலாம் ராசி மக்கள் தங்களின் செரிமான பிரச்சனைகள் மற்றும் அஜீரணத்தை சந்திக்க நேரிடலாம். இதனால் உங்களின் உணவில் நல்லதொரு சாத்விக உணவு பழக்கம் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. ஒருவேளை சூழ்நிலை தரும் தாக்கத்தால் பழமையான மற்றும் காரமான உணவுகளை நீங்கள் உட்கொள்வதால் உண்டாகும் உடல்நலப் பிரச்சனைகளை தீர்க்க நல்லதொரு நல்லதொரு மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிக முக்கியமாக செயலாக இருக்க வேண்டும். இது உங்களின் உடல்நல கவலைகளை குறைப்பதற்கு உதவுவது மட்டுமல்லாமல் அவற்றை தீர்க்கவும் உதவும். அடுத்து துலாம் ராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் சார்ந்து பார்க்கும் பொழுது காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் சனியின் இருப்பு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை இவர்களுக்கு அளிக்கும். இந்த ஆண்டு உங்கள் காதலின் நம்பகத்தன்மையை உங்களால் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை பெற்று தெளிவுபடுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. சனி பகவானுக்கு ஜாதகரின் உண்மை மற்றும் நேர்மையை கண்டறியும் திறன் இருக்கிறது என்பதால் உங்கள் உறவுக்கான நீண்டகால திட்டங்களை உருவாக்கவும் அதை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராயவும் நீங்கள் இந்த நேரத்தில் விரும்புவீர்கள் என்றால் துலாம் ராசி மக்கள் தங்களின் அன்பின் தற்போதைய நிலையை பேணுவதும் திருமணத்திற்கு விரைந்து செல்வதை தவிர்ப்பதும் மிக மிக நல்லது.
காலம் எடுத்துக்கொள்ளுங்கள். திருமணத்திற்கான முன்கூட்டிய முயற்சிகள் உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை குறைக்கும் வகையில் கிரக நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். திருமணமான துலாம் ராசி மக்கள் தங்களின் தாம்பத்தியத்தில் சில ஏற்ற இறக்கமான பயணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். துலாம் ராசி மக்களின் மனைவி மற்றும் கணவர் மன உறுதியுடனும் நல்ல செயல்திறனுடனும் உங்களை பிரியப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஒரு விதமான மாறுபட்ட செயல்கள் மூலம் அணுகுவார். இருப்பினும் இந்த நேரத்தில் துலாம் ராசி மக்களுக்கு அவ்வப்போது ஏற்படும் கோபம், மன எரிச்சல், மன வருத்தம் ஆகியவற்றின் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து மோதல்களும் கருத்து சிதைவுகளும் ஏற்படுவதற்குண்டான வழிகள் இருக்கிறது. ஆகையால் துலாம் ராசி மக்கள் தங்கள் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்ந்து செழித்து வளரவும் தாம்பத்திய வாழ்வின் மனநிறைவுக்கு வழிவகுக்கும் சூழலை உறுதி செய்து வாழ்வில் ஒரு சமநிலையான நடைமுறையை பேணுவது மிகுந்த அவசியமாகிறது. துலாம் ராசி மக்கள் தங்கள் குழந்தைகளிடமிருந்து நேர்மறையான அறிவிப்புகளை பெறுவதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் நீங்கள் மகிழ்ந்திருக்கலாம். மேலும் உங்கள் குழந்தைகளின் சாதனைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்கள் நலமுடன் வாழ்வதைக் கண்டு நீங்கள் மகிழ்ந்து வாழ்வீர்கள். துலாம் ராசி மக்களின் குடும்ப நண்பர்கள் பார்க்கும்போது இந்த மாதத்தில் துலாம் ராசி மக்களுடைய குடும்பம் இயக்கவியல் பொதுவாக நேர்மறையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட வயதான குடும்ப உறுப்பினர் நல்வாழ்வுக்கும் அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் அக்கறைக்கும் நீங்கள் ஒரு மையப்புள்ளியாக இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் இரண்டாவது வீட்டை ஆளும் செவ்வாய் ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து அவ்வப்போது கோபம் வெளிப்படுவதற்கு வழிவகுக்கும் சூழலும் இருக்கிறது. இதனால் உங்கள் முழு குடும்பத்தையும் அது பாதிக்கும் சூழல் உருவாகலாம். எனவே உங்கள் முழு குடும்பமும் உங்கள் வாழ்க்கை துணையின் அதிருப்தியை தாங்குவதை தடுக்க உங்கள் செயல்களில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். துலாம் ராசி மக்களின் பெரும்பாலான சிக்கல்கள் வெளிப்படையான மற்றும் பச்சாதாபமான தொடர்பு மூலம் தீர்க்கப்படுகிறது என்பதை உணர வேண்டும். எனவே தாங்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பது மற்றும் குறிப்பிடத்தக்க குடும்ப முடிவுகளில் முடிவுகளில் உங்கள் வாழ்க்கை துணையின் ஈடுபாட்டை உறுதிப்படுத்துவது நல்லது. துலாம் ராசி மக்களின் எட்டாவது வீட்டில் அமர்ந்துள்ள வியாழன், சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்களுடைய தாக்கங்கள் உங்கள் பேச்சை மேம்படுத்தி இனிமையான துணியில் பேசும் வண்ணம் இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். உங்கள் மாமியாருடனான உங்கள் உறவுகளும் முன்னேற்றத்துக்கு தயாராக இருக்கும். துலாம் ராசி மக்கள் தங்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறந்த நல்லிணக்கத்தை உண்டாக்கி அதை வெற்றிகரமாக வளர்க்கும் வகையில் செயல்படுவார்கள். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் வாழ்க்கை துணையின் உடன் பிறந்தவர்களுடன் மேம்பட்ட உறவுகளில் பலனை நீங்கள் பெறுவீர்கள். அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது, அவர்களின் ஆதரவு மற்றும் உதவி மூலம் ஒரு குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி மக்களின் பெற்றோரின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தாயின் நல்வாழ்வில் சில சாதகமான முன்னேற்றங்கள் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் தந்தைக்கு உங்கள் அர்ப்பணிப்பும் கவனமும் தேவைப்படுகிறது மற்றும் அவரது உடல்நிலைக்கு நீங்கள் முன்னுரிமை அளிப்பது மிக மிக அவசியமாகிறது. துலாம் ராசி மக்களுக்கு ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது நீங்கள் உங்கள் ராசியின் ஆட்சியாளரான சுக்கிரனை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒரு ஸ்படிக நெக்லஸ் அல்லது குவாட்ஸ் ஸ்படிக நெக்லஸ் உங்கள் கழுத்தில் அணிவது உங்களுக்கு நலமாகும். உங்களை காக்கும் சூழ்நிலையை அவர்கள் செய்வார்கள். திருநாய்களுக்கு உணவளிப்பது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். துர்காதேவியின் வழக்கமான வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடுவது மற்றும் ஸ்ரீ துர்காதேவியின் கவசத்தை படிப்பது உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு முக்கியமான பிரச்சனைகள் சிக்கினால் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ சிவனை வணங்கி அபிஷேகம் செய்து அவரை வணங்கும் போது உங்களுடைய உங்களுக்கு தேவையான பலத்தையும் தைரியத்தையும் தருவார் அவர். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் மண் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கு பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.